ரஷ்யாவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரஷ்யாவின் காம்சட்கா பகுதியில் எட்டு என்ற ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதனால் அங்கு கட்டடங்கள் குலுங்கிய நிலையில் பொதுமக்கள் அச்சத்துடன் வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். மேலும் பயங்கர நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதையும் நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான எந்த விவரமும் வெளியிடப்படவில்லை என்றும், ஆனால் எட்டு என்ற அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதால் கடும் சேதங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவில் ஏற்பட்ட இந்த பயங்கர நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரஷ்யாவின் காம்சட்கா பகுதியில் எட்டு என்ற ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதனால் அங்கு கட்டடங்கள் குலுங்கிய நிலையில் பொதுமக்கள் அச்சத்துடன் வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். மேலும் பயங்கர நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதையும் நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான எந்த விவரமும் வெளியிடப்படவில்லை என்றும், ஆனால் எட்டு என்ற அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதால் கடும் சேதங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவில் ஏற்பட்ட இந்த பயங்கர நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.